அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்ட ஒரு பதிவை தான் நான் போட போகிறேன். அதாவது நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நான் அன்பு வச்சுருக்கக்கூடியவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டு என்னை தேடி ஓடி வரணும், அவங்களோட அன்பு எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். அது கணவன் மனைவியாக இருக்குது, இன்னும் பிள்ளைகள் பெற்றோர்களாக கூட இருக்குது. நிறைய பேர் அதற்கும் கேட்குறாங்க. இன்னும் நிறைய பேர் என்னோட தோழி என்கிட்ட பேசுறது கிடையாது, அவங்க என்னை தேடி வரணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்க எல்லோருக்குமே பொருத்தமான ஒரு அமலை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த அமல் அன்புக்காக மட்டும் கிடையாது. இந்த அமலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களை தேடி செல்வம் வரும், உங்களை தேடி நிம்மதி வரும். இப்போ நீங்கள் கவலையில் இருக்கீங்க, இந்த அமலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேண்டியவங்களோட அன்பும் கிடைக்கும், உங்களுக்கு நிம்மதியும் கிடைக்கும், இன்னும் பரக்கத்தா செல்வமும் கிடைக்கும். இது போல தான் நீங்கள் ஒரு தேவைக்காக நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பலவிதமான தேவைகள் உங்களுக்கு கபூல் ஆகும். இன்னும் இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் செஞ்சு பாருங்கள். தேவை என்பது மிச்சம் இருக்காது, அத்தனை தேவையும் அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். இன்னும் உங்களுக்கு எந்த உதவி வேணும்னாலும் அல்லாஹ் தாலா யாரையாவது உங்களுக்கு உதவிக்கு அனுப்புவான். இன்னும் நீங்கள் விரும்பக்கூடியவங்க உங்களை வெறுத்துட்டு போனால் கூட அவங்களே தேடி வந்து உங்களுடைய காரியங்களை உங்களுக்கு முடிச்சு தருவாங்க. இன்னும் நீங்கள் அன்பானவங்க இல்லை, உறவுக்காரங்க இல்லை, ஆனால் எனக்கு இந்த மனிதர்கிட்ட ஒரு தேவை இருக்குது, எனக்கு நான் வேலை கேட்டிருக்கேன் இவங்க கொடுக்கணும், நான் இவங்கக்கிட்ட பணம் கேட்டிருக்கேன் எனக்கு கொடுக்கணும், நான் இவங்கக்கிட்ட ஒரு வீடு கேட்டிருக்கேன், ஒரு வாகனம் கேட்டிருக்கேன் இவங்க மறுக்காமல் கொடுக்கணும். இப்படி யாராவது ஒரு மனிதர் உங்களுக்கு உதவி செய்யணும், அவங்கக்கிட்ட ஒரு தேவை இருக்குது, அது நிறைவேறணும் அப்படின்னாலும் இந்த அமலை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ரொம்ப சின்ன அமல் தான், ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் பல தேவைகளை உங்களுக்கு பூர்த்தியாக்கும். தேவையில்லாத மனிதராக நீங்கள் இந்த உலகத்தில் வாழ முடியும். தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் செய்யணும். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் உங்களை விரும்பக்கூடியவங்க தேடி வந்து அன்பு காட்டுவாங்க, உங்களுக்கு உதவி செய்வாங்க, வேண்டியதை பண்ணி தருவாங்க. இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நீங்கள் இந்த அமலை இரவில் தான் நீங்கள் செய்யணும். முதல்ல தரூதை இப்ராஹிம் சலவாத்தை பதினோரு முறை ஒதிக்கணும். அதற்கு பிறகு அல்லாஹினுடைய சிறந்த திருநாமமான அல்லாஹு சமத் அப்படிங்கிற திருநாமத்தை நீங்கள் ஆயிரம் முறை ஓதிக்கணும். அதோடு சேர்த்து நீங்கள் சுர இஹ்லாஸை மூன்று முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு மறுபடியும் தரூதை இப்ராஹிம் சலவாத்தை பதினோரு முறை ஓதிட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதை நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்கள் எந்த நபரை நேசிக்கிறீங்களோ அவங்களுடைய பெயரை சொல்லி சொல்லுங்க. இன்னும் உங்களுக்கு பணம் வேணும்னாலும் அதை கேளுங்க. இன்னும் அன்பு வேணும்னாலும் கேளுங்க. நிம்மதி வேணும்னாலும் கேளுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு திருநாமம், இந்த ஒரு அமல் உங்களுக்கு அனைத்தையும் இழுத்து வரும். உங்களுடைய தேவைகளில் ஒரு தேவைகள் கூட மிச்சம் இருக்காது. ஏன்னா அல்லாஹு சமத் அப்படின்னா அல்லாஹ்வே தேவைகளற்றவனாக இருக்கிறான். அப்படி நம்ம சொல்லும்போது அல்லாஹ் தாலா ஒரு தேவையும் விட்டு வைக்க மாட்டான். இன்னும் கணவன் மனைவிக்கு இடையில நிறைய பேர் நிறைய பிரச்சனையை சொல்கிறீங்க. எல்லோருமே இந்த அமலை தொடர்ந்து மூன்று இரவுகள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் நேசிக்கக்கூடிய நபருடைய அன்பு கிடைக்கும். இன்னும் செல்வத்துக்காகவும் நிறைய பேர் கேட்குறீங்க, நாங்கள் கடன் பட்டிருக்கோம், திரும்ப செலுத்த முடியலை, இன்னும் நிறைய பணம் தேவையுடையவங்களாக இருக்கோன்னு கேட்குறீங்க. இந்த திக்ரு உங்களுக்கு போதுமானது. இன்னும் நிறைய பேர் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனையில் இருக்கோம், ரொம்ப கவலையில் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த அமல் போதுமானது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு அமல் தான் பல தேவைகளை உங்களுக்கு பூர்த்தியாக்கும். ஒரு தேவை கூட மிச்சமில்லாத அடியாராக நம்மளை மாற்றும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு அமலை செய்து நாம் அனைவருமே அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் சிறப்பாக அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.